யோ என்னையா நீ பாட்டுக்கு உட்காந்துக்கிட்டு இருக்க? எல்லாம் கிளம்பிக்கிட்டு இருக்கோம், கிளம்பலையா நீ?
ம் கிளம்புவோம் கிளம்புவோம்.
கிளம்புவோம் கிளம்புவோம்மா. யோ மணி ஆகி போச்சு, இப்போ கிளம்புனாதான் பிள்ளைங்களெல்லாம் கூட்டிக்கிட்டு நேரம் கிளம்ப வீட்டுக்கு போக முடியும். லூசுத்தனமாக உட்காந்துக்கிட்டு இருக்காத, எந்திரிச்சு. உன்னோட பனியனு ஜட்டியெல்லாம் எங்கெங்க போட்டு வச்சிருக்குன்னு தெரியல, நம்ம வீடு மாதிரி அங்கங்கே குளிச்சுக்கிட்டு போட்டு வச்சிருக்கிற, போய் எல்லாத்தையும் எடுத்துட்டு வா.
ம் போவோம் போவோம்.
போவோம் போவோன்ட்டு இருக்காது, அப்படியே இட்டுக்கிட்டு மிதிச்சிருவேன். அடுத்த வீடுன்னு பார்க்குறேன், இதே நம்ம விட இருந்தால் தூக்கி போட்டு மிதிச்சிருவேன். கிளம்பு போ, எடுத்து வை.
சரிடி எடுத்து வைக்கிறடி போடி. ஊட்டிக்கு வந்து என்னென்னமோ பண்ணணும்னு ஆசையும் கனவோடு வந்தேன். எம்புட்டு காசை அப்படியே பாக்கெட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு வந்தேன். மொத்த பணமும் பாக்கெட்டுக்குள்ள தூங்குறத நினைச்சா மனசு வெக்கு வெக்குன்னு வேங்குது. என்ன பண்ணி தொலைகிறது? இங்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அதுவும் இவளை கூட்டிக்கிட்டு வந்தாவா ஏதாவது ஒண்ணு பண்ண முடியும்?
ஏக்கா நீங்க எங்க ஊருக்கு வந்திருக்கீங்களா? இல்லையே. அக்கா எங்க ஊருக்கு வாங்கக்கா, சூப்பரா இருக்கும், ஜாலியா இருக்கும். இன்னும் திருவிழாலாம் போடுவாங்க, செம்ம ஜாலியா இருக்கும் தெரியுமா? தேர்க்கடை போடுவாங்க, ராட்டினெல்லாம் இருக்கும். அதுல எல்லாம் நாங்க சுத்தி எப்படி விளையாடுவோம் தெரியுமா? ஆமாக்கா, இப்போ நாங்கள் கார்ல தானே போறோம், நீங்களும் வாங்கலையே, உங்களுக்கு தான் லீவ் விட்டாங்கல்ல. லீவு விட்டுட்டாங்க தானாடா, ஆனா எங்க அம்மா அனுப்பாதே. அக்கா அழுது கெஞ்சுங்கக்கா, விடுவாங்க, ஜாலியா போயிட்டு வரலாங்க்கா. ம் ம் இப்பதானே சொல்லிட்டு போனேன் எந்திரிச்சு கிளம்புன்னு, உட்காந்துக்கிட்டே இருக்கிற பாரு, மண்டை அப்படியே பொழக்க போறேன்.
ஜெய நகி நகி நகின்னு போறப்பா.
எப்பா இந்த ஆளை என் மாமியார் கறி எந்த நேரத்தில் தான் பெத்தானே தெரியல. ஒவ்வொரு நிமிஷமும் சொல்லி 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 சொல்லியே தான் ஒவ்வொரு வேலையும் செய்யறான். ஐயோ இந்த ஆளை வச்சுக்கிட்டு பெரும் பாடுதான். வந்து நீ எடுத்து வச்சுட்டு கிளம்பு. அம்மா நம்ம கூடியே அக்காவும் வரணும்னு ஆசைப்படுறாங்கம்மா, செல்வி அக்காவையும் கூட்டிட்டு போவோம்மா. செல்வி நீ வரியா? ஆ எனக்கும் ஆசையா இருக்கு, என்னையும் கூட்டிட்டு போறீங்களா? அவ்வளவுதானே, கிளம்பு போவோம். எங்க அம்மா என்ன சொல்லணும்னு தெரியலையே, எங்க அம்மா சும்மாவே திட்டிக்கிட்டு கிடக்கும். அவ கிடக்கறா. ஏய் மீனா, மீனா. என்னடி? ஏண்டி புள்ளைய எங்க கூட ஊருக்கு அனுப்புறது, அதான் லீவ் விட்டாங்கல்ல. அட நீ வேற, அவ இங்கேயே ஒரு வேலை செய்ய மாட்டா, உடம்பு தேய்ச்சி குளிக்கிறதுக்கு கூட நான் வரணும், அவ அங்க வராளா? கம்முன்னு இருடி. பிள்ளைங்களோட பிள்ளைங்களா வரப்போறா. எப்ப வந்தது? சின்ன குழந்தையில தூக்கிட்டு வந்தது, அதுக்கப்புறம் நீ அங்கிட்டு வர கூட இல்லை. பிள்ளைய அங்க வந்து நம்ம ஊருக்காரெல்லாம் பார்க்கணும்ல. ஆமா ஆமா, நம்ம ஊரை வந்து பாக்குறேன். அடிக்கிற வெயிலுக்கு அவ உடம்புக்கு ஒத்துக்காதடி. அங்க நாங்க இருக்கிறோமே, நாங்களாம் மனுஷங்க இல்லையா? அதுக்கு இல்லடி, அவளுக்கு ஒன்றும் தெரியாதுடி, ஒரு வேலை வெட்டி பார்க்க தெரியாது. அவளை என்ன அதெல்லாம் ஒன்றும் வேணாண்டி, அவ இங்கேயே இருக்கட்டும். இந்த அம்மாவும் எங்கேயும் கூட்டிட்டு போவாது, கூட்டிட்டு போறவங்களையும் விடாது. காலம் முழுக்க ஜெயில் கைதி மாதிரி இந்த வீட்டிலேயே கம்பி என்றதையே நம்ம வேலை பொழப்பா இருக்குடி செல்வி. இங்க பாரு, புள்ளைய அனுப்பி வை, அங்க வந்து இருக்கட்டும். இல்லடி, அவங்க அப்பா இங்கேயே அடுத்த வீடு போனா திட்டுவாரு, நீ வேற அங்க கூட்டிட்டு போறேன்ற, அதெல்லாம் சரிப்பட்டு வராது. அதுவும் இல்லாம வத்தக்காரி வேற அங்க இருக்கா, நம்ம வீட்டுக்கு பிள்ளைய அனுப்பாம யாரோ ஒரு வீட்டுக்கு அனுப்பியிருக்கான்னு சொல்லிட்டு காஞ்சு போய் சண்டைக்கு வருவாடி. இங்க பாரு, எவன் வந்தாலும் என்கிட்ட வாய் கொடுக்க முடியாது, கிழிச்சு கேப்ப நட்டுருவேன் பார்த்துக்க. அதுவும் இல்லாமல் அங்கே என்ன என் வீடு மட்டும்தான் இருக்கா, ஏன் சந்தோஷ வீடு இல்லையா? அத்தனை பேர் இருக்காங்க, உங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு பிள்ளைங்க என் வீட்டில் வச்சுக்க போறேன். அதுக்கு இல்லடி செல்வி, நீ உன் துணிமணியில எடுத்து வை. இப்பதான் பள்ளிக்கூடம் லீவ் விட்டாங்க, அதுக்குள்ள என்னடி ஆடிக்கிட்டு இருக்கிற, என்னமோ பள்ளிக்கூடம் போற மாதிரி. நீ எடுத்து வைப்போ. அடி பத்தாவது ரிசல்ட் வேற எப்படி எழுதியிருக்கான்னு வேற தெரியல, அதனாலயே எனக்கு பயமா இருக்குடி. ஆமா ஆமா, அதெல்லாம் புள்ள நல்லா தான் எழுதியிருப்பா. நீ போமா, போய் துணியில பையெல்லாம் எடுத்து வைப்போ. அம்மா ஓவரா நடிக்காத, போ போய் கிளம்பு. உங்க அப்பனுக்கு தான் என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. தானே நடிப்புக்கு ஒன்றும் பஞ்சம் இல்லை. போகும்போது கூட்டிட்டு போயிடறான், வரும்போது என் புருஷனும் நானும் கூட்டிட்டு வந்து விட்டுட்டு போறான். அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நானும் இந்த பிள்ளைங்களெல்லாம் அங்கே ஊரில் என்ன பண்ணுங்க எது பண்ணுங்கன்னு வந்து பார்க்கணும். அதனால பிள்ளைய கூட்டிட்டு போ. நானும் வந்து என்ன ஏதுன்னு ஒரு எட்டு ரெண்டு மூணு நாள் இருந்து பிள்ளைய கூட்டிட்டு வரேன். அவ்வளோதான். எடுத்து வைமாப்பாமா.
ஆத்தாடி, இது எங்க இங்கிட்டு வந்துச்சு? அங்கிட்டு தானே ஒளிய வச்சேன். விரவு எடுக்கும்போது தள்ளி விட்டுருவா போல இருக்குது. அதை எடுத்து ஒளிய வச்சிருவோம். மனுஷனாயா இவ? இல்ல மனுஷியான்னு கேக்குறேன். கட்டின புருஷனோட ஆசையை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாளே, இவெல்லாம் மனுஷியா? ஆத்தி, இவ எந்த மூலையில இருந்து வந்தான்னு தெரியலையே. ஐயோ, இங்க ஏதோ பழக்கப்பட்ட வாசனை வருதே. என்னையா நாய் மாதிரி மோப்பம் முடிச்சுக்கிட்டு இருக்க? யோ என்னையா நேத்து வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுன, நான் அப்படி நான் இப்படின்னு நான் கூட நினைச்சேன் நீ சுத்தமான நல்லவன்னு. என்ன ஐயா உன் குட்டு இப்படி வெளிப்பட்டு போச்சு? அது வந்து அப்பப்ப டென்ஷனா இருந்தா மட்டும் அப்படியே. அடச்சி டூ, நான் கூட நீ நேத்து அப்படிதான் பேசும்போது நான் உன்னை என்னென்னமோ நினைச்சேன் ஐயா. ஆனா நீ இவ்வளவு கேவலமானவன்னு நினைச்சு கூட பார்க்கல. சரியா சரியா, கோபப்படாத கோபப்படாத. வேணுமா கிடைக்குமா?
அண்ணே
அத்தாடி மங்கம்மா வந்துட்டாலே. ஐயோ ஐயோ
அண்ணே பிள்ளைக்கு லீவு தானே, ஊருக்கு கூட்டிட்டு போறேனே.
ஏம்மா அதெல்லாம் புள்ளை எங்கேயும் அனுப்ப மாட்டேம்மா. அது வயசுக்கு வந்துருச்சு, அடுத்த வீடு போகக்கூடாது. அதெல்லாம் அனுப்ப முடியாதுமா.
அண்ணே என்னண்ணே, நம்ம வீட்டுக்கு தானே பிள்ளைய கூட்டிட்டு போறேன். நான் கூட்டிட்டு போயிட்டு பத்திரமா வச்சிருந்து பத்திரமா அனுப்பி விட்றேனே.
ஐயோ வணங்காமுடி எங்கிட்ட இருந்து தான் வருவான்னு தெரியலப்பா.
அண்ணே ஒரு தடவை அனுப்புங்கண்ணே, பிள்ளைய பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வரேனே. கொக்குன்னு போயிடுவானே பிள்ளைங்கெல்லாம் கிளம்புறத பார்த்து.
ஐயோ யோ மடகசாயம், சீக்கிரம் அவளை சொல்லி எதையாவது ஒன்று பண்ணி அனுப்பி விடியா, இல்லைன்னா அவ்வளோதான் என்னையும் உன்னையும் சேர்த்து வச்சு போட்டு தள்ளிடுவா. சரிம்மா, சரி சரி, கூட்டிட்டு போ கூட்டிட்டு போ.
சரிங்கண்ணே. அண்ணே அப்படியே மீனாவையும் கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வரவா?
ஏண்டி அவன் குடும்பத்தையே கூட்டிட்டு போயிட வேண்டியதானே? இரா ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா போடி முதல்ல. யோ என் பொண்டாட்டி வர அப்படியே சில கணக்கா நின்னுகிட்டு இருக்க, தூக்கி எங்கிட்டு வீச மாட்டேன். ஓ நானே இது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினதியா. அப்பைக்கப்ப அப்பைக்கப்ப ஒவ்வொரு முடியா குடிச்சுக்கிட்டு இருக்கேன். தூக்கி ஒரே இதை வீசி உடைக்க சொல்றியா? என்னது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினதா? யோ இந்நேரத்துக்கு அது எக்ஸ்பைரியா இருக்கியா? அதை குடிச்ச பல்ல கட்டி பட்டுன்னு போயிருப்பேனேயா. யோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா, குடியா சூப்பரா இருக்கும். யோ போய் அங்கிட்டு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினானா அதை பத்திரப்படுத்தி பாதுகாத்து வச்சிருக்கானே. ஏன் மீசியம்ல கொண்டு போய் வை. லூசு பயல லூசு பயல.
கும்பிட போன தெய்வமே குறுக்க வந்த மாதிரி நினைச்சு சந்தோஷப்பட்டேனே. ஒரு நிமிஷத்துல என் சந்தோஷத்துல தீயலி கொட்டி போட்டானே முண்டாசு மாட்டேன். இன்னைக்காவது தொட்டு நாக்குல நக்கீர் ஓடு பார்த்து ஒத்த நிமிஷத்துக்கு ஒத்த ஆப்பா வச்சு விட்டானே. இந்நேரத்துக்கு அதை குடிச்சுதான் பல்ல கட்டிட்டு பட்டுட்டு போயிருப்பானே. ஆண்டவா காப்பாத்திட்டையா, காப்பாத்திட்டேன். எதுக்கு தெரியுமா கற்பூர வாசனை? உன்னை இன்னமும் பத்து வருஷம் ஆனாலும் பத்திரமா வச்சிருப்பேன். ம், உள்ள போய் தூங்கு.
எம்மாடி சாப்பிட்றியா? சாப்பாடு போட்டு வரவா? இல்லம்மா கொஞ்ச நேரம் ஆகட்டும், நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன். எம்மாடி நான் அப்போ இன்னைக்கு வேலை கிளம்பவா? ஏம்மா வீட்டில் இரு. இல்லைம்மா போனோம்னா ஒரு அஞ்சோ பத்தோ கிடைக்கும்ல. வீட்டில் இருந்து என்னத்தை பண்ண போகிறோம்? அதான் எந்த வேலை இருக்குது, எந்த வேலையும் இல்லை, சும்மா உட்காந்தே தானே கிடக்க போகிறோம். ம் எல்லாம் சமைச்சு வச்சுட்டேன், எல்லாம் அங்கங்கே எடுத்து வச்சிருக்கேன். போட்டு சாப்பிட்டா மட்டும் போதும். நீ பாத்திரமும் கழுவ வேணாம், தட்டும் கழுவ வேணாம். அப்படி அப்படியே வையி, நான் வந்து கழுவிக்கிறேன் சரியா? அங்கே வெளியே துணியெல்லாம் துவைச்சு காய போட்டேன். நீ துவைக்கிறேன் வைக்கிறேன்னு எங்கிட்டும் போகாத, நீ துணியை எடுக்க வேணாம் சரியா? நான் வந்து எடுத்து போட்டுக்கிறேன். ம் சரிம்மா. அப்புறம் எப்போ வருவ? நான் இந்த பதினொன்றரை மணிக்கு வரேன். வந்துட்டு உனக்கு ஏதாவது வேணும்னா சொல்லு, வரும்போது வாங்கிட்டு வரேன். அம்மா எனக்கு போண்டா சாப்பிடணும் போல இருக்குமா. இந்த ஏட்டங்கடையில் இருக்கும், நான் வரும்போது வாங்கிட்டு வரேன். ம் சரிம்மா. நடக்கிறேன் வைக்கிறேன்னு சொல்லிட்டு நீ எல்லாம் ஒத்தையில எங்கிட்டும் போக வேணாம் சரியா? அம்மா நான் வந்துடுவேன். வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேரும் எங்கிட்ட இருந்தாலும் போயிட்டு வருவோம். ஆ அப்புறம் டாக்டர் சொன்னாங்கல்ல அந்த எக்ஸசைஸ் அதெல்லாம் ஒவ்வொன்றா பண்ணுமா, பண்ணாமல் இருக்காத. மாத்திரையை போட்டுவிட்டு நல்லா படுத்து தூங்கி எந்திரி, எங்கிட்டும் வெளியெல்லாம் வர வேணாம், வீட்டுக்குள்ளே இரு. ம் சரிம்மா. அப்புறம் குரங்கு எது வருமா, அதனால கதவு ஜன்னலை மட்டும் சாத்தி விட்டுரு. ஏன்னா குரங்கு தொல்லை பெரும் தொல்லையா இருக்குது. ம் சரி சரி, போயிட்டு வரேன், பார்த்து இரு. ம் பாவம் அம்மா, நான் வந்ததுக்கப்புறம் அம்மாவுக்கு கஷ்டம்தான். ஒரு வாரம் ஆகிப்போச்சு வேலைக்கு போய், என்ன சொல்ல போறீங்கன்னு தெரியல. சரி போவோம். அப்பனே ஆண்டவா, உனக்கு நாங்கள் என்னப்பா பாவம் பண்ணோம்? ஏன் இப்படி எங்களை மட்டும் கஷ்டப்படுத்துற? கல்யாணம் ஆன நாள்ல இருந்து இப்போ வரைக்கும் நாங்கள் எவ்வளவோ கஷ்டத்தை தடைகளை பார்த்துருக்கோம். அப்படி அத்தனை தடைகளும் படிக்கெல்லாம் மாற்றி எங்கள் வாழ்க்கையை உயர்த்தி கொண்டு வந்திருக்க. இப்போ நாங்கள் சந்தோஷமா இருக்கோம். நாங்களா பார்த்து அமைச்சு வச்ச மாப்பிள்ளை எப்படியாப்பட்ட பொய்ய சொல்லியிருக்காரு. இதை நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா. இந்த உலகத்துல வேலை இல்லைன்றது ஒரு சாதாரண விஷயம். கூலி வேலை பார்க்கறத கூட வேலை செய்யறேன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த ஆள் எப்படிதான் இப்படி வேலையை மறைச்சு உண்மையை மறைச்சு இருக்காருன்னு தெரியல. இருந்தாலும் அவருக்காக ஒரு வேலையை போட்டு கொடுத்தா அவர் கையிலயும் வேலைன்னு ஒன்று இருக்கும். அவர்கிட்ட நான் போய் பேச போறேன். நீ தான் அதுக்கு சரின்னு சம்மதம் கொடுக்க வைக்கணும். உங்க பொண்ணோட வாழ்க்கைக்காக ஒவ்வொரு நிமிஷமும் நாங்கள் எப்படி பாடுபடுறோன்னு உனக்கே தெரியும்பா. அப்படியேப்பட்டவ நாங்கள் சொன்னோன்ற ஒரே வார்த்தைக்காக என்ன ஏதுன்னு கூட கேட்காம கல்யாணத்துக்கு சம்மதிச்சா அவளோட வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. நீ தான் அருள் புரியணும். என்ன காலையிலே ஆரம்பிச்சாச்சா?
ஏன் ராணி?
இல்ல, இன்னமும் முகத்துல கோபம் குறையாம இருக்கே.
எப்படி கோபம் குறையும்? அந்த பையன் மேல நான் எம்பிட்டு நம்பிக்கை வச்சிருந்தேன் தெரியுமா? ஒரு நிமிஷத்துல சுக்கு பொடி ஆக்கிட்டானே. இல்ல தப்போ சரியோ உண்மையை சொல்லியிருந்தா கூட நான் பொறுத்து போயிருப்பேன். அதை விட்டுட்டு பெரிய பருப்பு மாதிரி அப்படி இப்படின்னு எவ்வளவு இதா பேசிட்டு இருந்தான்.
சரி சரி சரி, இப்போ என்ன ஆகிப்போச்சு? வேலை இல்லை, வீட்டுக்கு தெரிஞ்சா அவங்க அம்மா திட்டுவாங்கன்னு அவர் போய் சொல்லியிருக்காரு. அதை நம்பி அவங்களும் பொண்ணு பார்த்துட்டாங்க. அவ்வளோதானே. நம்மக்கிட்ட எத்தனையோ பேர் வேலை செய்கிறாங்க. நம்ம மாப்பிள்ளைக்கு ஒரு வேலையை போட்டு கொடுத்தா அவரோட வாழ்க்கையும் நல்லா இருக்கும்ல. நமக்கு அப்புறமேட்டுக்கு இந்த சொத்து சோகம் தொழில் எல்லாமே பார்க்க போகிறது மாப்பிள்ளையும் நம்ம பொண்ணும் தான். இப்போலேருந்தே மாப்பிள்ளைக்கு நம்ம தொழிலெல்லாம் கற்றுக் கொடுத்தோம்னா அவர் அதுக்கப்புறம் யாரோட தயவும் இல்லாமல் அவரே நம்ம இல்லாத போதும் மெயின்டைன் பண்ணிக்குவார்ல.
என்ன ராணி பேசிட்டு இருக்க? அடுத்தவன் கம்பெனியில போயிட்டு கை நீட்டி சம்பளம் வாங்கி அவங்கிட்ட இருந்து தொழிலை கத்துக்கிட்டு எல்லா நெளிவு சுழிவுகளையும் கத்துக்கிட்டா மட்டும்தான் நம்ம தொழிலை அவரால் பார்க்க முடியும். அதை விட்டுட்டு ஸ்ட்ரெயிட்டா எடுத்தோடனே கோபுரத்து உச்சியில வச்சா மேல ஏறத்துக்கான அந்த படிக்கட்டுகளை ஒவ்வொருத்தரும் எவ்வளோ தயங்கி தயங்கி அதுல ஏறி இருப்பாங்க, எத்தனை பிரச்சனைகளை பார்த்துருப்பாங்கன்னு அவருக்கு எப்படி தெரியும்?
அதுக்குன்னு இல்லைங்க, நம்ம புள்ள வருத்தப்பட்டா அது நமக்கு தானே கஷ்டம். அதுவும் இல்லாமல் நம்மளா பார்த்து வச்ச மாப்பிள்ளை.
ஷப்பா, சரி இப்ப என்ன என்ன பண்ண சொல்ற?
ஒரு குழந்தைக்கு எடுத்தோடனே கேட்டதை வாங்கி கொடுத்துட்டோன்னா அதனோட அருமை என்னன்னு தெரியாது. ஆனால் இப்போ நேற்று பண்ணின பிரச்சனைக்கு அப்புறம் வேலையோட அருமை என்னன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கும். சேர்த்து விடுங்க, இப்போ தானே ஃப்ரெஷ்ஷாக இருக்காரு. கொஞ்சம் போக போக அவரும் எல்லாத்தையும் கற்றுக்குவார், ட்ரெயின் ஆகிடுவாருங்க.
என்னைக்கு நான் சொன்னதை நீ கேட்டிருக்க? நீ சொன்னது தானே நான் கேட்டுட்டு இருக்கேன். சரி ஏதோ பண்ணு, உன் விருப்பம்.
டேய் என்னடா ஆச்சு? நேற்று ராத்திரியிலேருந்து எனக்கு ஒரு பொட்டு தூக்கம் கிடையாது. என்னடா நான் ரொம்ப அடிச்சு போட்டேன் வேற, அவங்களும் ரொம்ப பேசிவிட்டாங்க.
எம்மா சும்மா ஒரு நாலடி அடிப்பன்னு பார்த்தேன், சும்மா வெறி பிடிச்ச கணக்கா போட்டு சாத்து சாத்துன்னு சாத்தி போட்ட. முதுகலை என்ன வலி வலிக்குது தெரியுமா? உடம்புல எல்லாம் கண்ணாடியில பார்த்தா வரி வரியா வரி வரியா இருக்கு. ஏதோ வரிக்குற கணக்கா ஆக்கி வச்சுட்டேன்.
நான் என்னடா பண்ணுறது? நீ பண்ணின தில்லு முள்ளுனால நானும் மாட்டிக்கிட்டேன்னு வச்சுக்க. அப்புறம் கடைசியில் என்னையும் போட்டு சாத்து சாத்துன்னு சாத்து வாங்க. அதனால தான்டா அம்மா கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் பண்ணிட்டேன்.
நல்லா பண்ணப்போ நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, நீ நல்லா பண்ற.
சரி சரி, அவங்க என்ன உன்கிட்ட எதுவும் பேசினாங்களா இல்லையா நான் வந்ததுக்கப்புறம்?
எங்க பேசுனாங்க? மூஞ்சி முகரை எல்லாரும் நீட்டிக்கிட்டு திரியறாங்க. என்னைய கூப்பிட்டு ஒரு வார்த்தை கூட பேசலாமா இன்ன வரைக்கும்?
உன் பொண்டாட்டி
அவ அதுக்கும் மேலமா என்னைய இங்கிட்டு திரும்ப கூட மாட்டேன்ட்டாமா.
விட்றா விட்றா, இவளை மாதிரி எத்தனையோ பேர் பார்த்துருக்கோம். குழந்தைன்னு ஒன்று உண்டாயிடுச்சுன்னு வச்சுக்கவே இவளாம் நம்ம காலு கீழே கிடப்பாடா. அதுக்கப்புறம் இந்த குடும்பமே நம்ம சொல்கிறதாண்ட கேட்டு ஆடி ஆகணும். அதனால பார்த்துக்கோ சரியா, எதை பற்றியும் யோசிக்காத.
ம் சரிம்மா.
சும்மா ரூமுக்குள்ளேயே உக்காந்துக்கிட்டு இருக்காத. போய் வெளியே என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்கன்னு கொஞ்சம் அப்படியே நோட்டம் விடு. சும்மா உள்ளேயே இருந்தீனாலும் ஏதாவது சொல்லுவாங்க.
ஏம்மா, வீட்டோட மாப்பிள்ளையா போனா வீட்டுக்கே அதிபதியா இருக்கலாம்னு சொன்னேன். கடைசியில இந்த வீட்டுக்கு வேலைக்காரனா ஆயிடுவானோன்னு நினைக்கிறேம்மா. பேசாட்டுக்கு நான் அங்க கிளம்பி வந்துடவா?
அப்படி எதுவும் முடிவெடுத்து இங்கிட்டு வந்த சீமாத்தை எடுத்துக்கிட்டு வந்து உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் இழு இழுன்னு இழுத்து போடுவே எருமை. இந்த பக்கம் வரணும்னு நீ துள்ளி கூட நினச்சி பார்க்கக்கூடாது. கஷ்டமா நஷ்டமோ அங்கேயே கஞ்சி குடி. அதை விட்டுப்புட்டு இங்கே வந்த அப்புறம் தொட்டப்பக்கட்டா தேஞ்சிரும்.
என்னதான் அலாரம் வச்சு நேரமாக எந்திரிக்கணும்னு படுத்தாலும் அது என்னமோ தெரியல, என்ன மாயமோ புரியல, அலாரம் அடிக்கிறது காதுலயே கேட்க மாட்டேங்குது. சீக்கிரம் கூட்டிவிட்டு போய் சமையல் வேலையை பார்ப்போம். அப்போ தான் நேரங்காலமாக கிளம்ப முடியும்.
மருமவக்காரி வெளியே இருக்கா, பையனும் உள்ள குளிச்சுக்கிட்டு இருக்கான். ம் சரி, நடிப்ப ஆரம்பிச்சிட வேண்டியதான். ஐயையோ ஐயோ, யாராவது வாங்களே, விழுந்துட்டனே. டேய் தம்பி இங்க வாடா. ஏமா மருமவளே, ஐயையோ.
என்ன அத்தை கத்துற சத்தம் கேட்குது?
டேய் தம்பி இங்க வாடா. ஏமா மருமவளே, ஐயையோ.
அத்தை என்னத்த ஆச்சு? அத்தை என்னத்த ஆச்சு? என்ன ஆச்சு?
அம்மாடி மருமவளே, இங்க பாருமா, கீழே விழுந்துட்டம்மா, கீழே விழுந்துட்டேன். காலை பாருமா, ஐயோ அம்மா தூக்க முடியலையே, அசைய முடியலையே, கால் உடஞ்சிருச்சு போலம்மா.
ஐயோ அத்தை, எப்படி அத்தை விழுந்தீங்க?
என்னன்னு தெரியலம்மா, யாரோ பின்னாடி பிடிச்சி தள்ளுன மாதிரி இருந்துச்சு. அப்படியே நானும் அப்படியே விழுந்துட்டம்மா.
தள்ளுனாங்களா? ஐயோ கடவுளே, இந்த கால அத்தை.
ஐயோ கையெடுமா கையெடுமா, வலிக்குது வலிக்குது.
என்னங்க என்னங்க என்னங்க?
என்ன ஜானகி, என்ன?
எங்க இங்க வாங்க, அத்தைக்கு கீழே விழுந்து கால் உடஞ்சிருச்சான், வாங்க.
மா, என்னம்மா ஆச்சு? என்ன ஆச்சு?
டேய் அப்பா இங்க பாருடா, கீழே விழுந்துட்டேன்டா, கால் முறிஞ்சு போச்சுடா. ஐயோ கால் ரொம்ப வலிக்குதுடா, அம்மாவுக்கு கால் வலிக்குதுடா. ஐயோ கடவுளே.
எங்க நான் வெளியே கூட்டிக்கிட்டு இருந்தேன், அத்தை கத்துற சத்தம் கேட்டுச்சு. என்னாச்சு ஏதாச்சும் ஓடி வந்து பார்த்தா யாரோ தள்ளின மாதிரி இருக்குன்னு சொல்றாங்கங்க.
ஐயோ கடவுளே, ஏம்மா பார்த்து நடக்க மாட்டியாம்மா? வயசான காலத்துல கம்முன்னு வீட்டோட இருக்க வேண்டியதானே, எதுக்கு சும்மா என்னென்ன பண்ணிட்டு இருக்க?
என்னடாப்பா, உனக்கு துவையல்னா ரொம்ப பிடிக்கும்ல, அதுவும் அடிக்கிற வெயிலுக்கு மோர்ச்சோருக்கு துவையல்னா நல்லா இருக்கும்ல, அதான் சரி தேங்காய் எடுத்துட்டு வருவோன்னு காலை எடுத்து வச்சையா, அப்படியே தடிக்க விழுந்துட்டையா. ஐயோ அம்மா வலிக்குதுடா அப்பா.
எங்க முதல்ல அத்தையை ஹாஸ்பிட்டல் தூக்குங்கங்க, ஹாஸ்பிட்டல் தூக்குங்க.
அம்மா ஆஸ்பத்திரி போயிருவோம் அம்மா.
அத்தாடி ஆஸ்பத்திரிக்கா? ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா, காலை என்ன போட்டு நீவுனா நல்லா போயிடும்.
ஆளு உடஞ்சு போச்சுன்னு சொல்ற, என்னைய போட்டு நீ பண்றியா? ஏம்மா லூசாமா நீ? ஒண்ணும் இல்ல, நீ முதல்ல எந்திரி, எந்திரி ஆஸ்பத்திரிக்கு போவோம்.
எங்க அத்தை கை வச்சாலே அந்த கத்து கத்துறாங்க, இதுல நீங்க வேற எந்திரின்னு சொல்லிட்டு இருக்கீங்க, தூக்கிட்டு போங்க.
ஏம்மா எந்திரிமா, எந்திரி போவோம். அம்மா உனக்கு ஒண்ணும் இல்லம்மா, ஒண்ணும் இல்ல, சரியா? அழாத, இப்ப நான் உடனே தூக்கிட்டு போயிடுறேன்.
ஐயோ சட்டை கூட போடாம போறீங்களே, இருங்க சட்டையை எடுத்துட்டு ஓடியாடுறேன்.
ஜானகி சீக்கிரமா அந்த பர்ஸையும் எடுத்துட்டு வா, ஆட்டோ தான் புடிச்சு போகணும். அட கடவுளே, எம்மா ஏமா உனக்கு இந்த மாதிரி கஷ்டம்?
எம்மாடி மாப்பிள்ளை என்ன பண்றாங்க? உள்ளதா இருப்பாரு. ஏன் பேசலையா? ம் என்னம்மா, அவர் ஏதோ தப்பு பண்ணிட்டாரு, அதுக்குன்னு நீ மூஞ்சி தூக்கிட்டு இருந்தா எப்படி? நம்மளை நம்பி நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு. வீட்டோட மாப்பிள்ளைய வந்தவரை நம்மளே கஷ்டப்படுத்தினா எப்படி? ஏம்மா, இதுவே நான் இந்த தப்பு பண்ணியிருந்தாங்கன்னா அவங்கள பொறுத்திருப்பாங்களா? இன்னத்துக்கு என்ன ஆட்டம் ஆடி இருப்பாங்க. சரி சரி, கோவப்படாம இரு, பொறு.
ஆத்தாடி, வீரப்ப மாதிரி கையில கண்ணை வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காரே. ஐயோ பயமா இருக்கே போறதுக்கே.
மாப்பிள்ளை வாங்க, வந்து உட்காருங்க.
இருக்கட்டும் அத்தை, நான் இங்கேயே நிக்கிறேன்.
ஏங்க உட்கார சொல்லுங்க. இவர் வேற ஒண்ணுன்னா மூஞ்சி தூக்கிடுவாரு. வாங்க மாப்பிள்ளை, வந்து உட்காருங்க.
இருக்கட்டுங்க அத்தை.
மாப்பிள்ளை, உங்களுக்கு வேலை இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா உங்க மாமா கோவப்பட்டிருக்க மாட்டாரு. பொய் சொல்லவும் கொஞ்சம் கோவப்பட்டுட்டாரு. நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க.
இருக்கட்டுங்க அத்தை.
சரி மாப்பிள்ளை, இப்போ நம்மளோட ஆஃபீஸுமே வேக்கண்ட் ஒன்று இருக்குது. நீங்கள் வேணால் நம்ம ஆஃபீஸ்லேயே ஜாயின் பண்ணிக்கோங்க.
அது மாமா என்ன சொல்லுவார்னு தெரியலீங்களே அத்தை.
மாமா தான் சொன்னார், இன்னையிலேருந்து நீங்கள் நம்ம ஆஃபீஸ்லேயே ஜாயின் பண்ணிக்கோங்க.
சரிங்க அத்தை.
மாமா இன்னும் அஞ்சு நிமிஷத்தில் கிளம்பிடுவார். நீங்களும் கிளம்புங்க, மாமாவோடய போகலாம்.
அங்க வந்தா நீங்க என் மாப்பிள்ளைன்னு யார்கிட்டயும் சொல்லக்கூடாது, சொல்லிட்டேன்.
என்னங்க நம்ம மாப்பிள்ளைய போய் இப்படி சொல்கிறீங்க?
அங்க எல்லாருமே சமந்தான். நீங்க என் மாப்பிள்ளை, அதனால ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துப்பீங்க. அதனால அங்க இருக்கவங்க யாருக்கும் நீங்க என் மாப்பிள்ளைன்னு தெரியக்கூடாது. அங்க அதுவும் இல்லாம உங்களுக்கு உடனே வந்துட்டு ஸ்ட்ரைட்டா என்ன படிச்சிருக்கீங்களோ அதனோட சர்டிபிகேட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு வரணும். அதை பொறுத்து தான் நான் ஜாப்ன்றதே கொடுப்பேன். அதுக்கு முன்னாடி இதுதான் என்னோட ஜாப், இதுதான் நான் பண்ணுவேன் அப்படின்னு எந்த ஒரு இதுவும் என்கிட்ட இருக்கக்கூடாது.
ஆத்தாடி ஆத்தா, இப்பதான் ஒரு வில்லங்கம் முடிஞ்சுது, அடுத்து சர்டிபிகேட்டுன்னு இன்னொரு வில்லங்கம் தொடங்குதே. ஐயையோ, என்ன பண்றது? மறுபடியும் காலில் விழுந்துருவோமா? ஒரு தடவை காலில் விழுந்ததுக்கே கும்மாங்குத்து குத்துனா இங்கே ரெண்டாவது தடவையும் காலில் விழுந்தோம். ஐயையோ, இப்ப என்ன பண்றது? ஐயோ, அஞ்சு நிமிஷத்துல கிளம்பிடுவேன்னு சொல்றானே. அஞ்சு நிமிஷத்துல நான் எப்படி சர்டிபிகேட்டை ரெடி பண்றது?